ஹாய் மக்களே, நான் உங்கள் ஜாகிர். வட்டி இல்லாத தவணையில் பொன்னேரி மெதூரில் ஒரு அழகான இடம் விற்பனைக்கு வந்திருக்குது. நம்ம பார்க்க வந்திருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா பொன்னேரிக்கு ஒரு அழகான வளர்ச்சி, மாபெரும் வளர்ச்சி. நார்த்து சென்னையில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பொன்னேரியை தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில் ஒரு மாபெரும் வளர்ச்சி வளர்ந்துட்டு இருக்குதுங்க. நம்ம பொன்னேரி டு பழவேற்காடு ஆன் ரோட்டில் தான் நம்ம மெதூர் அமைஞ்சிருக்குது. நம்ம பார்த்துட்டு இருக்க இப்போ இடம் வந்து பார்த்திங்கன்னா பொன்னேரியோட பஜார் பார்த்துட்ருக்கோம். எனி டைம் பஸ் வசதியும், அதே சமயம் ஒரு பொன்னேரி ஒரு மிகப்பெரிய ஒரு தாலுக்காங்க. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா 24/7 வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரயில் வசதி இருக்குது, பஸ் வசதி இருக்குது. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்புகள் இருக்குது. மகேந்திரா வேல் சிட்டி 950 ஏக்கரில் மிகப்பெரிய ஒரு வேல் சிட்டி, மகேந்திரா வேல் சிட்டி உருவாகிருக்குது. இண்டஸ்ட்ரியல் வேல் சிட்டி உருவாகிருக்குது. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொன்னேரியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய வந்து ஒரு தொழில் ஹப்பை உருவாக்கிட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த கான்செப்டுகள், அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாமே பொன்னேரியை நோக்கி, நார்த்து சென்னையை நோக்கி வந்துட்டு இருக்குது. புதிய CPRR road, outer ring road. அதே சமயம் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு பறவைகள் சரணாலயம், பொன்னேரி டு பழவேற்காடு போகிற வழி பறவைகள் சரணாலயமாக பழவேற்காடை உருவாக்கியிருக்காங்க. இந்த மாதிரி மிகப்பெரிய வளர்ச்சிகள்லாம் நார்த்து சென்னையில் வளர்ந்துட்டு இருக்குது. நம்ம இந்த ஏரியாவில் ஒரு வட்டி இல்லாத தவணையில் மெதூருங்கிற ஒரு ஏரியாவில் பொன்னேரி டு பழவேற்காடு போகிற வழியில் 7வது கிலோமீட்டரில் நம்ம மெதூர் வருதுங்க. இதுதான் மெதூர். இந்த மெதூரில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். 2 லட்ச ரூபா உங்கள் கையில் இருந்தால் போதும், ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்குங்க. உடனே நீங்கள் ஒரு வீடு கட்டியும் குடியேறலாம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணி வைக்கக்கூடிய ஆன் ரோட் சைட்டு, ஒரு DTCP approved site நம்ம விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வாங்க அந்த ப்ராப்பர்ட்டியை பார்ப்போம். காய்மகளே, கரெக்டாக நம்ம பொன்னேரியிலிருந்து நம்ம மெதூர் சைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியாக வந்து ஒரு 7.5 கிலோமீட்டர் நம்ம ட்ராவல் பண்ணி வந்துட்டோங்க. மெயின் ரோடு பக்கத்துலேயே நான் வந்து வீடியோவில் காமிச்சிருப்பேன். மெயின் ரோடு பக்கத்துலேயே ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி தான் இந்த நம்ம திருமலை நகருங்க. இந்த நகரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்கள் எல்லாரும் வாங்குற மாதிரி சதுரடி விலை வெறும் 800 ரூபாய்க்கு நம்ம கோட் பண்ணியிருக்காங்க. 4,80,000 ரூபா உங்கள் கையில் பணம் இருந்தால் போதும். இதில் 600 சதுரடி இடம் வாங்கலாம். இல்லைப்பா என் கையில் வந்து வட்டி இல்லாத இஎம்ஐயில் எனக்கு வந்து இடம் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கும் இதில் ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. வெறும் 2,40,000 ரூபா நீங்கள் கையில் கொடுத்தா போதும். பேலன்ஸ் அமௌண்ட்டை வந்து நீங்கள் வட்டி இல்லாத இஎம்ஐயில் தரலாம். உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷனும் பண்ணி கொடுத்துருவோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து 2.5 லட்ச ரூபா உங்கள் கையில் இருக்குது, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். பேலன்ஸ் இருக்கக்கூடிய 2.5 லட்ச ரூபாயை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வருஷம் இஎம்ஐயில் வட்டி இல்லாத தவணை முறையில் இந்த ப்ராப்பர்ட்டியில் நீங்கள் லேண்டு வாங்கலாம். மினிமம் 600, 800, 1000 சதுரடியில் கூட நம்மள்ட்ட லேண்ட் இருக்குதுங்க. உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி இங்கே நம்ம கண்டிப்பாக கொடுத்துட்டே வருவோம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா 100% வட்டி கிடையாது. DTCP approved இருக்குது, ரெரா அப்ரூவ்டு இருக்குது. மெயினாக வந்து இந்த சைடில் என்ன மழை பெஞ்சாலும் சரி, இப்போ கூட பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நேற்று சரியான மழை. இந்த சைடில் ஃபுல்லாக பாருங்கள், எங்கேயுமே மழை பெஞ்சதில் எந்த ஒரு அடையாளம் இல்லை. பெரிய தண்ணி தேங்கலை, எந்த ஒரு விஷயங்களாகல. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் பண்ணியிருக்கோம். அதே சமயம் கிராவல் ரோடு போட்டிருக்கிறோம். ரீசனான ரேட்டில் இந்த ப்ரைஸில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மெதூரில் இந்த ரேட்டுக்கு இன்றைக்கி யாரும் தரல. அதே சமயம் வட்டி இல்லாத இஎம்ஐயில் இன்றைக்கி இந்த ஏரியாவில் தரல. நம்ம தான் வந்து இருக்கிறதுலே முன்னாடி கொடுத்துட்ருக்குறோம். அதுவும் வந்து பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. தெரியல தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மெயின் ரோடு பக்கத்துலேயே இங்கே பாருங்கள், அங்கே வண்டி போயிட்டு இருக்குது பாருங்கள். எவ்வளோ பக்கத்தில் மெயின் ரோடு, ஆன் ரோடு பக்கத்தில் இருக்கிற ரியாலிட்டி அப்படின்னு நான் சொல்கிறேன். மிஸ் பண்ணிடாதீங்க. மெதூரில் ஒரு அருமையான சைட்டு. கரெக்டாக இங்கேருந்து பொன்னேரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7.5 கிலோமீட்டரில் பொன்னேரி டச் பண்ணிடலாம். மெயின் ரோடு 100 மீட்டரில் நம்ம டச் பண்ணிடலாம். மிஸ் பண்ணிடாதீங்க.